சாமி சரணம். அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பாத நமஸ்காரங்கள். ஸோ இப்போ நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சைடில் வந்து டிஸ்பிளேல காட்டுறேன், அதை கொஞ்சம் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம் போகிற கவுண்டர் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த கவுண்டர் மேலே கூரை மேலேருந்து ஏறி ஒரு சாமி வந்து சூசைட் பண்ணி இறக்குறாரு. ஸோ இதெல்லாம் ரீசனபிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான விரத முறைகளை கடைபிடிக்காத ஒரு ரீசன் தான். ஸோ நம்ம முதலேருந்தே தமிழ்நாடு ஐயப்பா சேவா சங்கம் சொல்கிறது, ஒரு மண்டலம் விரதம் இருப்போம், சபரிமலை தூய்மை காப்போம், மாற்றம் தொடங்கட்டும், ஐயன் மகிழட்டும். ஸோ இதை வந்து எல்லா குருசாமிகளும் ஃபாலோ பண்ணி தான் இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்காது. குருசாமிங்க அவங்க தரப்புலேருந்து கேட்கலாம், இதுக்கும் நம்மளுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது அப்படின்னு. அதாவது அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை சம்திங் இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது சபரிமலைக்கு மாலை போட்டால் வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு யாருன்னா சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து இவரும் மாலை போட்டார். சபரிமலைக்கு மாலை போட்டால் பிரச்சனை சரியாயிரும்னு சொன்னது வந்து ஸோ அவங்க தரப்புலேருந்து கரெக்டாக இருந்தாலையும் குருசாமி தான் சொல்லியிருக்கணும், விரத முறைகள் இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. முழுமையான விரத முறை இருந்து அவர் வந்திருந்தாருன்னா அவருக்கு முழுமையாக ஐயப்பன் மேலே நம்பிக்கை இருந்திருக்கும். எது நடந்தாலும் சரி ஐயப்பன் பார்த்துக்குவான், ஐயப்பன் இருக்காரு அப்படின்னு அந்த ஒரு முழு நம்பிக்கை வந்திருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து சன்னிதானத்தில் சாமி கும்பிட்டு கூட ஐயப்பனை பார்த்துட்டோம், நம்ம குறைய அவங்ககிட்ட சொல்லிட்டோம், அவன் தீர்த்து வைப்பான்ற அந்த முழு நம்பிக்கையோடு வந்து அவர் விரதத்தை முடிச்சிருப்பார். ஆனால் மாலை போட்டால் போதும் அப்படின்னு வந்து அவங்க யாரோ சொன்னாங்க. ஸோ இவரும் மாலை போட்டுக்கிட்டாரு. சரியான கைட்னஸ் கொடுக்காத குருசாமி அவர் பாட்டுன்னு சைலண்ட்டாக விட்டுட்டாரு. அதனால் மாலை போட்டோம், கோயிலுக்கு வந்துட்டோம், நினச்சது நடக்கலை. ஆனால் நீ நடுவில் வந்து விரதம் இருந்தியா அப்படின்னு பார்த்தா தெரியாது. ஸோ முழுமையாக ஐயப்பனை நம்பிக்கை வச்சேன்னா தெரியாது. ஸோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. நேராக வந்தார், மேலே யார் யார் குதிச்சிட்டாரு. ஸோ இதுக்கு தான் சொல்கிறது தமிழ்நாடு ஐயப்பா சேவா சங்கம், மாலை போகிறது முக்கியம் இல்லை, முழுசாக ஐயப்பனை நம்பணும். முழுசாக ஐயப்பனை நம்பி தன்னுடைய விரத முறைகளை இருக்கணும். ஐயப்பன் இருக்கான், அவன் எல்லாம் பார்த்துக்குவான்ற நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் சாமி ஸோ என் நல்லது நடக்கும். மாலை போட்டோம், டைம் ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு மாதிரி இப்போலாம் டைம் கூட ஒரு மண்டலம் யாரும் இருக்கிறதில்ல. இப்போ அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் இருந்திருப்பாரான்னு டவுட் தான். அந்த ஒரு மண்டலம் இருந்து ஐயப்பனை முழுசாக நம்பி இருந்தாருன்னா அவர் குதிக்கணுன்ற எண்ணம் வந்திருக்காது. மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சாமி, ஒரு மண்டலம் விரதம் இருப்போம், சபரிமலை தூய்மை காப்போம், மாற்றம் தொடங்கட்டும், ஐயன் மகிழட்டும். இதுக்கு எல்லா குருசாமிகளும் சப்போர்ட் பண்ணணும்னு தமிழ்நாடு ஐயப்ப சேவா சங்கத்திலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதுபோல் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்க ஸோ உங்களுடைய வழிகாட்டல் சரியாக இருக்கணும். சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா.